நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் மூன்று ஐந்து. கர்த்தர் என்னை தாங்குகிறார். Psalm three verse five. The Lord sustains me. அன்பான சகோதர சகோதரிகளே, எனக்கு இருக்கிற அநேக கஷ்டங்களில், கவலைகளில், கண்ணீர்களில், துன்பங்களில், துக்கங்களில், துயரங்களில் என்னை யார் தாங்குவார் என்று ஏங்கி காத்திருக்கிறீர்களோ, கர்த்தர் நம்மை தாங்குகிறார் என்ற வசனம் நமக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கிறது அல்லவா? ஆமென். நீதியாய் நியாயம் தீர்ப்பவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீதித்துறையில் பணியாற்றும் மக்களுக்காக, நீதிபதிகளுக்காக, வாதாடுகிற வக்கீல்களுக்காக, உண்மைத்தன்மைக்காக, பரிதானம் வாங்காமல் இருக்க, அவர்களுடைய பாதுகாப்பிற்காக, அவருடைய குடும்பங்களுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக, நீதி நியாயம் நேர்மை காணப்பட, உண்மை உத்தமம் காணப்பட உம்முடைய சமூகத்திலே நீதித்துறையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை பொறுப்பேற்று வழிநடத்தும். எந்த நிலையிலும் நீதி தவறாத தன்மையை தாரும். மக்கள் அவர்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விடாதபடி உண்மையாய் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத தன்மையிலே அவர்கள் நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. உம்முடைய அரவணைக்கிற கரத்திலே அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.